கருணை
யானை முகத்தோனே விநாயகா,
ஏ விநாயகா
ஆடிய பாதமும் நெடிய யானை முகத்தோனே விநாயகா,
நீடிய கருணை விநாயகா
உம்மை தேடிய போதே வல்லமை தேடிய போதே
வல்லமையுடனே வல்லமையுடனே
சீக்கிரம் நீ வருவா. போட் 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 அப்படியே
தேடிய போதே சீக்கிரம் நீ வருவா.
சாமி பாடிய நாவலர்
சூடிய தமிழுடன் ஆளே பெருமாளே
பகரும் பெருமாளே பெருமாளே,
பெருமாளே பெருமாளே
நாயக பாடிய நாவலர் சூடிய tamil பகரும் பெருமாளே பெருமாளே.
தமிழுடன் பெருமாளே
நாலடி சீரடி நாவினில் நாலடி சீரடி நாவினில் நாதவி நாயகனே
நாவிலே வந்தருள்வா நாவிலே வந்தருள்வா. நாலடி சீரடி நாவிலே நாயகி நாயகன
அரணார் திருமகனே
அருள்பெரும் சோதிய
அத்தி முகத்தோனே விநாயகா,
விநாயகா. ஆமா நைட்டுக்கு
அரணார் திருமகனே அருள் பெறும் அத்தி முகத்தோனே விநாயகா.
அருள்பெரும் சோதிய விநாயகா.
அண்ணாச்சி புலமும் தரித்தவர் புகழ்தனில் அடியவர், புலமும் தரித்தவர் புகழ்தனில் அடி உமை பணிந்தோமே.
அடியவா அடியவா
சுவாமி பந்தாடை கூடத்துடன்
மணிவளோடு குடம்
பாடுவேன் உமை தொழுதே சபைதனில.
சபதனில
பந்தாடை கூடத்துடன் மணிவில் பாடுவேன் உமை தொழுதே சபைதனில.
மணிவளோடு குடம் சபதனில. போடு போடு
வீசுகம்படியுடன் தாளச்சூதிகளுடன் வீசுகம்படியுடன்
துதிகளுடன் தாளச்சுதிகளுடன்
விளம்புவேன் உமை தொழுதே. சுவாமி ஆதியில வேதநாதா, ஆதியில் வேதநாதா, ஆதி அம்பலத்தில் ஆடுமைந்தா, சோதையில் மாலையர்க்கு
ஏ
தோன்றாமல் நின்ற மாலன் அடிமுடியும் தேடிக்கான் அம்பல வானருட
மாலே ஆனோ தீர்வதத்தேயா மாகேயா மாகேயா வானோ வாலேயா வாடேயா நாங்கள் பாட
நல்லருகை நாணலான் நந்திதலை கூடமாய் ஐயன் நிலையத்தில் ராமர் வானோ இருகையில வீசுகோல் உந்தன் சொல்லை நாங்கள் பாட உந்தன் சொல்லை ஐயனை துணை இருப்பாய்.
ஆமோ ராமா உந்தன் சொல்ல நாங்கள் பாட துணையிருப்பாரி ராமா.
நான் மந்திரமூர்த்தி கதைகள் பாட மால் மருகோனே அருள் புரி தடிவீர சுவாமி ஐயா புகழ் பாட அம்மா கலை மகளே மலை மகளே மலையரசன் திருமகளே வாழ்மதிய அம்பிகைய நீ வந்தருள வேணும்.
ஏயா ஏமோ பாடேயா ஓ ஏயா ஓ அம்மோ
இடதிருக்கும் வனக்கிளிய
ஏயா யாமோ
எனக்கருள வருவாயம்மா. வலமிருக்கும் ஈஸ்வரிய
ஆ
வந்து எனக்கு அருள் புரிவா.
ஓ ஆ
ஏன் நெஞ்சு முட்டி நான் உணர்ந்த நாவு தடுமாடு வேலை தன்னில் நாவு தடுமாறாமல் என் அற்குரள மங்கிடான்
மே ஆ ஓ ஆ மே ஆ ஆ
நெஞ்சதுவும் உணர்ந்திடான் இணைவு தடுமாறாமல்
மே ஆ ஆமோ ஆ
தாயை அம்மா கலை மகளே நெஞ்சிலையும் நாவிலையும் நீ நின்று விளையாட வேணும்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
ஏழைக்கு மனமிறங்கி இசை கருள வருவாயம்மா.
ஏ ஆ ஓ ஆ
ஐந்தெழுத்தை ஒரு எழுத்த அருள் புரிய வேணும்.
ஏ ஆ அம்மோ ஆ
எட்டெழுத்த ஒரு எழுத்த
ஆ
மகள கலை மகள இசை மகள கலை மகள தாய எனக்கு அருள.
ஏ ஆ கலைமகளோ அருளாயாமோ. போடு போடு போடு.
ஏ சக்தியோடு சிவபெருமாள் சிவனான இந்த பெருமாளே பேச்சி பரமராட்சுதைய
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
பிரமுத்து அம்பிகைய ஏ தர்க்கம் மாடன் தளவாய் மாடன் மாயாண்டி சுடலை முண்டே மதலைக்கு நீ வந்தருள்வாய்.
ஓ ஆ ஏ ஆ
ஏ வன்னியன் சுவாமி ஐயா வரமருள வேணும் ஐயா.
சூர்யா டிசைன் சென்டர்.
ஆரிய முத்துப்பட்டேன் பொம்மக்கா தும்மக்காளே ஒண்டிக்கல்ல இருளப்பனே உள் மனமாதியிலே அருள் புரிவாய்.
ஏ ஆ
வண்ணார் மாட சுவாமி ஐயா வரமருள வேணும்
ஓ ஆ ஓ ஆ
வரமருள வேணும் ஐயா.
ஓ ஆ
தடிவீர சுவாமி ஐயா உன்னுடைய புகழ் பாட உள் மனமாதிலே
ஆ ஏ ஆ அருள் புரிவோ
ஏ சாத்து பிள்ளை அம்பிகைய
ஏ ஆ
சோனமுத்தாள் ஈஸ்வரிய எம்மா சோனமுத்தா
ஓ ஆ ஈஸ்வரியே ஆ
துணை இருக்க வேணும்.
ஓ ஆ
சுவாமி ஆதி வெள்ளி கையில ஆதி வெள்ளி கையிலே ஆணி பொன்னால் முடிகுலங்க யாரெல்லாம் அரணாரோட பார்வதி ஆனந்தமாய் கொலுவேறு இந்திரலோகம் தன்னாதி இந்திரரா
ஆ கையிலேயா முடிகுலுங்கேயா ஆண்டுவாரோ பார்வதியோ கொலுவிருக்கேயா தன்னதிலேயா சந்திரனோ அம்மா
சூரியரும் குலுவிருந்தார்.
கேயா லோகத்திலேயா லட்சுமியோ கொலுவிருக்கேயா அதிலேயா அதியோ கொலுவிருக்கேயா அவர்களோ
வைகுந்த பச்சைமாலும் பவசுடனே அங்க பிரம்மலோகம் தன்னதி பிரம்மாவும் சரஸ்வதி பிரியமுடன் முப்பத்தி முற்கோடி நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகஸ்தீசர் அழகு கலைக்கோட்டு அமரர் தேவர் முனிவரோடு அட்டதுக்கு பாலர் ஆகாயத்தில் சூரியன் அன்பு குளிர் ஆகாய
அவர்களோ அகஸ்தீசரோ மாமுனியோ முனிவரோடேயா பாலரெல்லாம் தியானா சந்திரானோ வாணிவாடேயா வாணிவாடேயா
ஆகாய அன்னை கங்காதேவி
போடு போடு
அங்கே கொலுவிருக்கும் நாளை கைலாச வாசலி கரை கண்ட
லேயா லேயா பகவானுக்கு
தெய்வலோக
ரம்பையெல்லாம் ஆடுதாளேயா தாளேயா தாளேயா ஆடோவா ஆடுதாளேயா ஆடோவா ஆடுதாளேயா
திருநடனா ரம்பை அவ வருவா நடனங்கள் ஆடுவா ஊர்வசியா வருவா உல்லாசமா மேனகையும் வருவா மிருதங்கமும் போடுவா சரஸ்வதி வருவாளா சரஸ்வதி அவளோ சங்கீதங்கள் பாடுவாளா.
வருவாளா ஆடுதாளேயா. போடு போடு.
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியிலே
ஆமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாள் ஈரேழு பதினான்கு லோகமும் இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்களும் ஏழு சப்தாசாரங்களாகிய கடல்களை படைத்தார்.
ஆமையா உலகமெல்லாம் படைத்து அம்மா ஆமையா
கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சியவும் பகவான் படைத்து
சிதுவையோ ஆமோ
அப்படி ஈரேழு உலகங்கள் எல்லாம் ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணாம் அணுக்கள் எண்பத்தி நான்கு லட்சம் கோடி சிவராட்சிகள் வாழ்வதற்காக சிவபெருமாள் இந்த லோகத்தை படைத்தார்.
உலகமெல்லாம் அம்மா ஐயா
இந்திரலோகம், மந்திரலோகம், சந்திரலோகம், தவலோகம், வைகுந்தலோகம், வாயுலோகம், வருணலோகம், தனலோகம், சக்தி லோகம், சிவலோகம், பூலோகம் என்றும் ஈரேழு உலகை ஈசன் படைத்து
மரணலோகம் உலகம் என்று படைத்து
அப்பேற்பட்ட இந்த பூலோகத்திலே முக்கியமாக ஒரு நாட்டை படைத்தார்.
அம்மா எந்த நாடு? எந்த நாடு?
நாட்டிலேயும் நல்ல நாடு,
ஏ ஆ
நாட்டிலேயும் நல்ல நாடு,
ஏ ஆ
நாவலர்கள் புகழும் நாடு,
ஏ ஆ
கோடமழை பொழியும் நாடு,
ஏ ஆ
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
ஏ ஆ
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
ஏ ஆ
இருவாச்சி மலரும் நாடு,
ஓ ஆ
மானிருந்து விளையாடும்,
ஏ ஆ
மயிலிருந்து தொகையாட்டும்,
ஓ ஆ
தேனிருந்து தேன் சொரியும்,
ஏ ஆ
தென்றல் வீசி கனி சொரியும்,
ஓ ஆ
கீரிகளும் பாம்புகளும்
ஓ ஆ
கீர்த்தனைகள் செய்திடுமா,
ஏ ஆ
பசுக்களும் புலிகளுமா
ஓ ஆ
ஓர் படித்துறையில் நீராடும்,
ஏ ஆ
மாடு கட்டி போரடித்தா
ஆ
மாளாது ஜன்னல் என்று
ஏ ஆ
யானை கட்டி போரடிக்கும்
ஓ ஆ
அழகு திருநாடாதிலே ஐயா tirunelveli ஜில்லாவிலே
ஏ ஆ ஓ ஆ
சென்னல் வண்ணல் விளையும் நாடு,
ஏ ஆ
சென்னல் விண்ணல் விளையும் நாடு,
ஏ ஆ
அந்த சேந்தி மங்கலம் நகர்தனிலே,
போடு போடு போடு.
அந்த சேந்தி மங்கலமா நகர்தனிலே
ஆமோ.
ஏழு ஒரு பச்சேரிக்கும் எஜமானாக வாழ்ந்து வருகின்றார்.
எத்தனை பச்சேரி? எத்தனை பச்சேரி?
ஏழு ஊரு பச்சேரிக்கு எஜமானாக வாழக்கூடியவர்கள் யாரு தெரியுமா?
சந்தி சேந்தி மங்கத்திலான.
ஆமா, சேந்தி மங்கலத்திலே செம்பர குடும்பன் மனைவி செல்லவள்ளி
ஆமா, ஏன் அந்த செம்பர குடும்பமும் செல்லவல்லியும்
ஏழு ஊரு பச்சேரியும் எஜமானாக வாழ்ந்து வருகின்றார்.
அப்ப ஏழு ஊரே அறுதி கட்டி ஆளுதாரு.
ஆமா, அந்த tirunelveli தான் சேந்தி மங்கலத்திலே செம்பர குடும்பன் ஏழு ஊரு பச்சேரிக்கு எஜமான்.
ஆமா, சரி. ஏழு ஊர் பச்சேரிக்கு அதிபதியாக.
பொட்டல் பச்சேரி, புதுப்பச்சேரி, அக்கரன் பச்சேரி, மேட்டுப்பச்சேரி, மேட்டுப்பச்சேரி, வண்ணார் பச்சேரி, குப்பக்குறிச்சி பச்சேரி, சேந்திமங்கலம் பச்சேரி.
அம்மா, புது பச்சேரி, சரி, மேட்டு பச்சேரி, ஆமா, வண்ணார் பச்சேரி, குப்பைக்குறிச்சி பச்சேரி, ஏ
இந்த ஏழு ஊரு பச்சேரிக்கும் எஜமானாக வாழ்ந்து வருகின்றார்.
ஏழு ஊரே அரசு ஆறு
சேந்திமங்கலத்திலே செம்பர குடும்பன் மனைவி செல்லவள்ளி பெண்ணானவா.
அந்த செல்லவல்லியும் என்ன
அது மட்டுமா, இந்த tirunelveli மாநகரத்திலே அமைந்திருக்கக்கூடிய நெல்லுக்கு வேலி கட்டிய நெல்லையப்பர்
அது நெல்லுக்கு வேலைக்கிட்டு இருக்காரு.
காந்திமதி அம்மாளுக்கு ஆயிரம் கோட்டை விதப்பாடு இருக்கு.
ஏ இப்ப ஆயிரம் கோட்டை பாடு.
இந்த ஆயிரம் கோட்டை விதப்பாடையும் செம்பர குடும்பம் தான் கட்டி காத்து வாழ்ந்து வருகின்றார்.
ஏ இப்ப அவர் தான் கட்டி கட்டி ஆண்டு வர்றாரோ?
ஆமா, கணக்கு புள்ள வடமலையப்ப பிள்ளை.
ஓ, கணக்கு பிள்ளை வடம பிள்ளை.
இதுக்கு மேல் பார்வையெல்லாம் சேந்திமங்கலத்தை சேர்ந்த செம்பர குடும்பம்.
ஆமா, செம்பர குடும்பம்.
அவங்க தானே விவசாயத்துல சிறந்தவங்க.
ஏன் குடும்ப மக்கள் தான் விவசாயம் பண்ண முடியுமோ?
அப்பேற்பட்ட சேந்திமங்கலமான கருதனிலே செம்பர குடும்பம் மனைவி செல்லவள்ளியானவா.
ஆமா ஐயா, அந்த செல்லவல்லி
மன்னவனும் தேவியுமா தேவி,
தேவியோமா
மன்னவனும் தேவியுமா தேவி, அங்கே மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்வா.
யா தேவியோமா வா வாழ்ந்து வாரோ
என்ன கொண்டவனும் தேவியுமாதே
ஆ தேவியோமா
குணமுடனே வாழ்ந்து வாரார்வா.
வாழ்ந்து வாரோ
அவர்கள் எள்ளுக்கு எண்ணெய் போலும்
என்னை போலோ
இணை பெரியா தோழர் போலும் சேந்தி மங்கலம் நகர்தனிலே நகர்தா செம்பர குடும்பனவர் செல்ல வள்ளி பெண்ண வேளும் பெண்
தோழர் போலோ நகர்தானிலா குடும்பம் தான பெண்ணாவளோ
இனப்பிரியா தோழர் போலும் தோ
தோழர்
பூவனல்ல நாரும் போலோனா ஐயா நாரும் போல் பொருத்தமுடன் வாழ்ந்து வாரார்.
நாரும் போலோ போல அரசெய்த அரசு
போட் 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 அப்படியே துந்த கத கதைக்கு துந்த கத கதைக்கு துந்தா துந் துந்த கத கதைக்கு துந். அவர்கள் சீசனும் கிளியும் போலும் அங்கிளியும் போலும் சிறப்புடனே வாழ்ந்து வாரார்.
போலோவா வாழ்ந்து வர
சேந்திமங்கலம் நகர்தனிலே நகர் அந்த செம்பர குடும்பனவர் மனைவி செல்ல வள்ளி பெண்ணவளும் அவர்கள் வாழ்ந்து வரும் நாளையிலே
நகர்தானிலேயா ஓவா ஏ ஆ ஓ
ஏறு இருக்கு மாடு இருக்கு ஐயா ஏராளமா சொத்து இருக்கு
ஏ கே ஆ ஓ ஆ
ஆடு இருக்கு
மாடுகே ஆ ஏ ஆ
மாடு இருக்கு அடுக்கடுக்கா வீடு அப்படியே.
வீடருகே போடு போடு.
போடு போடு.
ஐயம் மாடமும் மாளிகையும்
ஏ ஆ
கூடமும் கோபுரமும் சேந்தி மங்கலத்திலே செம்பர குடும்பம் மனைவி செல்லவள்ளிக்கு
ஓ ஆ. செல்லவல்லிக்கு
ஏழு ஊரு பச்சேரிக்கு அவர் எஜமா.
ஏழு ஊரு பச்சரியா அரசு கிட்ட ஆளுதாரு.
ஒரு ஊருக்கே ஒரு நாட்டாமையா இருந்தா இருக்க முடியலையே, பதில் சொல்ல முடியலையே.
பதில் சொல்ல முடியல நம்மளால, அப்படி இப்படின்னு பேசுவாங்க.
ஏழு ஊரு பச்சேரிக்கும் எஜமானாக வாழ்ந்து வருகின்றாரே செம்பர குடும்பன்
ஏழு ஒரு பச்சரியை கட்டி அடிக்காருன்னா
மனைவி செல்லவள்ளி. அப்ப சாதாரண ஆளா எஜமான் இல்லையா?
செல்லவல்லி. ஆமா பிறவி
ஏழரை கோபுரம் எதிரே ஒரு மண்டபம், சூழறை அங்கணம் சுத்தி கட்டும் மாளிகை,
மண்டபம் தான் மடப்பொலி.
மாட மாளிகை கூட கோபுரங்களோடு மண்ணு மனை இருக்கு, பொண்ணும் பொருள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு.
ஆமா எல்லா பவுசும் இருக்கு அவருக்கு.
மண்ணாலும் குறைவு இல்லை, மனையாலும் தாழ்வும் இல்லை, பொன்னால் குறைவும் இல்லை, செம்பர குடும்பனுக்கு பொருளாலும் தாழ்வும் இல்லை.
ஆமா கிடையாதா? ஆமா ஐயா கிடையாதா?
அதே மாதிரி மக்கள் செல்வங்களிலையும் அவருக்கு குறைவில்லை.
ஏமன ஏழு ஒரு பச்சரில இருக்கு.
இந்த ஏழு ஊரு பச்சேரிக்கு எஜமானாக வாழ்ந்து வரக்கூடிய செம்பர குடும்பன் மனைவி செல்லவள்ளிக்கு ஏழு ஆம்பளை பிள்ளை.
ஆமா எத்தனை பிள்ளை? ஏழு ஆம்பளை பிள்ளையான?
ஏழு ஆம்பளை பிள்ளை.
ஏ அப்பா, இல்ல ஏழு ஆம்பளை பிள்ளையாமன?
என்னையா அதுக்கு என்ன?
சிலவாளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கு, ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்கும், மூணாவது பொட்டை பிள்ளை காப்பா. அது மூணாவது ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும். இது பொட்டை பிள்ளை இருக்காதா, இது பொட்டை பிள்ளை இருக்காதா அப்படின்னு அடுக்கடுக்கா ஏழு பிள்ளை பெற்றுருவா. ஏழு ஆம்பளை பிள்ளை தான்.
அதாவது ஆம்பளை பிள்ளை கேட்க வீட்டுல பொட்டை பிள்ளையா கிடைக்கும், பொட்டை பிள்ளை கேட்க வீட்டுல ஆம்பளை பிள்ளை கிடைக்கும்.
என்ன அதானே பார்த்தேன்.
இது பொட்டை பிள்ளையா இருக்காதா, இது பொட்டை பிள்ளையா இருக்காதான்னு நினைச்சாங்கன்னா அந்த வீட்டுல அத்தனை ஆம்பளை பிள்ளையா வந்து சேர்ந்துரும்.
பொட்டை பிள்ளை இருக்காதா பத்தியா? அதானே பார்த்தேன்.
ஆனாலும் குடும்பம் தலைக்கணுமானா ஆணும் பெண்ணும் நிறந்து பிறக்கணும் இல்லையா?
ஆமா உண்மைதானே.
ஆமா, நம்மளுக்கு ஆணும் பெண்ணும் வேணும்னு ஏன் சொல்லுதாங்கன்னா, கொல்லி வைக்க ஒரு குழந்தை, ஒரு பொட்டை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் கடமையை செய்ய.
பரவே என்ன வேணுமிலா? ஆமா செய்ததுக்கு.
ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு வைங்க, சண்டை வரும்போது கேப்பா, அதுதானே கடவுள் உனக்கு கொல்லிய கொடுக்கலம்பா கேப்பால.
ஆமா கொள்ளியத்தவன் காப்பாளா நாட்டுல?
ஆ பொட்டை பிள்ளை இல்லைன்னு வைங்க, மருமவ பண்ணுத வம்பு தெரியாத வெளியில, அதானே அவளுக்கு ஒரு பொன்னடியை கொடுக்கல.
ஆமா பொன்னிடி ஏத்துவாம்பா. ஆமா அந்த பொன்னடி இருந்தா அவளுக்கு தெரியுமிலா?
அவ ஒரு பொட்டை பிள்ளைய பத்தி கட்டி கொடுத்தா தானே வருத்தம் தெரியும்பா.
அதுக்கு தன் வரவசல பார்த்து அவளுக்கு அதை கைக்கு மீக்கி படுத்தினா.
ஆ அதனால ஆணும் பெண்ணு நிறந்திருக்கணும்.
ஆமா
அதனால செம்பர குடும்பன் செல்லவள்ளிக்கு சேந்தி மங்கலத்திலே ஏழு ஆண் குழந்தைகள்.
சாந்தி மங்கத்துல ஏழு ஆண் குழந்தை.
இந்த ஏழு ஆண் குழந்தைகளோடு ஏழு ஊர் பச்சேரிக்கு எஜமானாக
ஆமோ
செம்பர குடும்பனும் செல்லவள்ளியும் வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு நாளை பார்க்க செம்பர குடும்பங்கிட்ட ஏழு ஊரு பச்சேரி மக்களும்,
ஆமையா என்ன ஏழு ஒரு பச்சேரி மக்களும் கூட்டம் போட்டு, எஜமானே எஜமான, ஆமா
ஐயா எஜமானே, நம்ம ஊர்ல ஏழு ஊரு பச்சேரிக்கு நீங்க எஜமானா இருக்கீங்கள, நம்ம ஊருக்கு அழுக்கெடுத்து செலவு செய்வதற்கு ஆளு கிடையாது.
எஜமான இருக்கீங்களா? ஊருக்குடா ஒரு ஊரு இருந்தா வண்ணாப்பிள்ளை வேணும், குடிமக்கள் வேணும், செலவு செய்யறதுக்கு
குடிமகனும் வேணும், செலவு செய்ய சலவை தொழிலாளியும் வேணும்.
ரெண்டு பேரும் ஊருக்கு கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா வேணும்ல ரெண்டு பேரும்.
ஆமா,
அடுத்த ஊர்ல போய் நம்ம கூப்பிட்டோம்னா நம்ம தாகத்துக்கு தூரத்து தண்ணி தாகத்துக்கு உதவுமா?
அது எட்டாது, உதவாது உதவாது.
பக்கத்துல இருந்தா படக்குன்னு எடுத்துக்கிடலாம்.
ஆனா வண்ணா பிள்ளைகளும் குடிமக்கள் வேணும்.
அதனால இந்த ஏழு ஊரு பச்சேரி மக்களும் எஜமானாகப்பட்ட செம்பர குடும்பனை அழைத்து, ஐயா எஜமானே, இந்த ஏழு ஊரு பச்சேரியும் கட்டி காத்த ஆளும் ஐயா, நம்ம ஏழு ஊருக்கும் அழுக்கெடுத்து செலவு செய்ய ஆள் வேணும் இல்லையா?
எல்லாரும் சேர்ந்து வந்து சொல்லுவாங்க, எஜமான நீங்களுக்கு ஐயா ஏழு ஊருக்கும் ஒரு குடிவாக்கிறதுக்கு ஆள் வேணும்ல ஐயா.
அதுக்குண்டான ஏற்பாடுகளை நீங்க தான் செய்யணும்
நம்ம வீட்டுக்கு நம்ம ஊருக்கு குடிவாக்கணும்னா.
என்று ஏழு ஊரு பச்சேரி மக்களும் ஏழு ஊரையும் கட்டி காத்து ஆளக்கூடிய எஜமான் செம்பர குடும்பங்கிட்ட வந்து சேந்தி மங்கலத்திலே சொல்லுகின்றார்கள்.
அம்மா ஆமா
அவன் செம்பர குடும்பம் பார்த்தார், சேந்தி மங்கலத்துக்கு நம்மளுக்கு செலவு செய்ய ஆள் வேணுமானா நீங்க ஏழு ஊரு பச்சேரி மக்களும் வாங்க என் கூட, அதுக்குள்ள ஆளை நம்ம கேட்டுட்டு வருவோம் என்று எங்கே வருகின்றார்?
என்ன இல்லையா? சரி, அழுக்கு எடுத்து துணி தைக்கணும். ஆ என் கூட வாங்க. ஆமா, எங்கய்யா வருகிறார்?
tirunelveli டவனாதிலே,
ஏ
tirunelveli டவனாதில
அதிலே
அந்த நெல்லையப்பர் கோவிலுக்கு
ஏ கோ
கணக்கு வழக்குகளை பார்க்க,
கணக்கு வழக்கு பார்க்காத கால் வேணும்.
களஞ்சியத்திற்கு காவல் கணக்குகளை பார்க்க, நெல்லையப்பர் கோயில்ல சீவலப்பேரியிலே பிறந்து வளர்ந்த,
ஆமா, இந்த சிவலப்பெரியில பிறந்து வளர்ந்து யாரு?
ஆமா சீவலப்பேரியிலே பிறந்து வளர்ந்த வடமலையப்ப பிள்ளை.
இப்ப ஊர் வந்து சிவலப்பெரி தானே இருக்கு.
அந்த காலத்திலே நாகூர் பட்டணத்தை சேர்ந்த
என்னடா? ஆமா,
ராணி மங்கம்மா என்பவள் தென்னாட்டிலே ரொம்ப செழிச்ச நாடு, நெல்லையப்பர் ஆலயத்துக்கு காவலுக்கு வேணும் என்று
நம்ம நாடு யாருக்கும் செலுத்த நாடா தென்னாடு.
சீவலைப்பெரி மாநகரத்திலே இருந்து வடமலையப்ப பிள்ளைய நெல்லையப்பர் கோவிலுக்கு கணக்கு வழக்குகளை பார்க்க, பிள்ளை வாழ்தானே கணக்கு பிள்ளையா இருக்க முடியும்.
ஆமா, கணக்க கூட்டுவாரு, கணக்க குறைப்பாரு.
ஆமா, களஞ்சியம் கருவேலப்பெற காவலெல்லாம் அவர் கூட்டெல்லாம் மாட்டார், நியாயமான கணக்கு பிள்ளை.
ஆ இல்ல கணக்க செலவை கூட்டி குறைப்பாருல.
கணக்கு கூட்டி குறைச்சு போட்டா மறு வருஷம் வேற கணக்கு பிள்ளையில மாத்திருவாங்க.
ஆமா, அது எப்படி ஒண்ணும் அப்படியா?
ஆமா, கணக்கு வழக்குல அவங்க கரெக்டா இருப்பாங்க.
ஆமா
அந்த வடமலையப்ப பிள்ளைய நாம் பார்த்து வருவோம் என்று
ஆமா, ஐயோ
செம்பர குடும்பம் சேந்தி மங்கலத்திலே இருந்து
ஆமா ஐயா
ஏழு ஊரு பச்சேரி மக்களையும் அழைத்துக் கொண்டு நெல்லையப்பர் கோவிலுக்கு
கொண்டு ஏ
nellaiyappar கோவிலுக்கு செம்பர குடும்பனவர் செம்பர குடும்பனவர் சிறப்புடனே வாராரே.
போடு போடு.
அந்த nellaiyappar kovil வாசல்ல சேந்தி மங்கலத்தை சேர்ந்த செம்பர குடும்பன் ஏழு ஊர் பச்சேரி மக்களை அழைத்து கொண்டு வந்து நிற்கின்றார்.
வாசல்ல வந்து இறங்கி ஆமா,
ஐயா வடமலையப்ப பிள்ளை
ஏ வடமல புள்ள வாங்க ஐயா.
வாங்க ஐயா, செம்பர குடும்பரே, ஏழு ஊர் பச்சேரி மக்களையும் அழைத்து கொண்டு வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமா, ஏ வந்த காரியம் சொல்லுங்க ஐயா.
வாங்க வாங்க.
வாங்க.
பொட்டல் பச்சேரி மக்கள் வந்திருக்கீங்க, புதுப்பச்சேரி மக்கள் வந்திருக்கீங்க.
சரி, வேற யார் வந்திருக்கா?
ஏ செம்பர குடும்பா, என்ன என்ன விசேஷம்?
என்ன யார் வந்திருக்கா சொல்லுங்க.
கட்டுடையார் பச்சேரி மக்கள் வந்திருக்கீங்க, அக்கரன் பச்சேரி மக்கள் வந்திருக்கீங்க, வண்ணார் பச்சேரி மக்கள் வந்திருக்கீங்களே, என்னய்யா எல்லாரும் வந்திருக்கீங்களே, என்ன?
சரி, ஆ வண்ணார் பச்சேரி என்ன சொல்லுங்க? வண்ணார் சொல்லுங்க சொல்லுங்க.
ஒண்ணு இல்லையா, இந்த ஏழு பச்சேரிக்கு நான் எஜமானா இருக்கேன் இல்லையா, அதனால எந்த குறைவும் இல்லை நெல்லையப்பர் கிருபையினால.
ஆமா, எஜமான இருக்க சாந்தி மங்கலத்துக்கு. ஆமா, என்ன குறை?
ஒரு சின்ன குறை, இந்த ஏழு ஊர் மக்களுக்கும் அழுக்கெடுத்து செலவு செய்வதற்கு தகுந்த ஆளு கிடையாது.
ஏழு ஊர் பச்சேரி மக்களுக்கு ஓ, அழுக்கு எடுத்து அந்த குடி பார்க்கறதுக்கு ஆள் இல்லையோ?
அதனால அழுக்கெடுத்து செலவு செய்ய வண்ணார்குல மக்கள் நம்ம ஊர்ல இல்லை.
ஆமா, எவ்வளவு அவதான் சுத்தம் பண்ண முடியும்.
அதனால அதுக்கு உண்டான ஏற்பாடை ஐயா வடமலையப்ப பிள்ளை நீங்க தான் செய்யணும்னார்.
ஆமா,
உடனே வடமலையப்ப பிள்ளை, ஐயா ஏழு ஊர் பச்சரிக்கு எஜமானே, ஏ செம்பர குடும்பரே, அதாவது நீங்க வண்ணாம்பிள்ளை வேணும்னு கேட்கிய அப்படித்தானே?
சரி ஐயா எஜமான, ஏ செம்பர குடும்பம், ஓ அழுக்கெடுத்து செலவு கேக்கியா?
ஆ, சுத்தம் செய்வதற்கு ஒரு ஆளு வேணும், அதுக்கு தான் வண்ணார் பச்சேரின்னு வச்சாங்க.
அதுதான் வண்ணார் பட்டியம். ஆமா, சரி. ஓ, அதுக்கு தான் அதுக்கு பேரு வண்ணார் பச்சேரியோ?
ஆமா,
அதுக்கு வண்ணார் பேட்டை. ஆமா, அப்படியா?
அது வேற. அதனால ஐயா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளா இருந்தா சொல்லுங்க, அவங்கள வரவழைக்க நான் ஏற்பாடு செய்தேனார்.
ஐயா நீங்க குடிவாக்க சொல்லுங்க ஐயா. ஆமா
இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த செல்ல சீமான்கள் இந்த v.m.chathram யாதவர் சமுதாயத்திலே வந்து அவதாரம் செய்த
ஆமா, இந்த வியமும் சத்திரத்துல ஆமா ஆயர்பாடியிலே அவதாரம் செய்து
மந்திரமூர்த்தி அவர்தான், தடிவீரசாமி அவர்தான், வாசமுத்து அவர்தான்.
எல்லாமே அவர் தானோ?
ஆமா, கோயில்ல இருபத்தோரு தேவாதை இருந்தாலும் மூலஸ்தானம் நம்ம தடிவீரசாமின்னு தானே சொல்றாங்க.
ஆமா ஆமா, தளவ மாடசாமி சொல்ல மாடசாமி இருக்காரு.
இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ தெரியணும்னு சொன்னா thadiveera sami kovil அப்படின்னா தான் தெரியும், பார்த்துக்கோங்க.
ஆமா, தடிவீரசாமி கோயிலு.
இந்த தடிவீர சுவாமி மாந்திரமூர்த்தியினுடைய புகழ் பாடும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரிக்க வேண்டும் என்று தர்க்கன் தளவாய் மாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள்.
ஆமா ஆமா தலாமாடசாமி கோமரத்தாடி ஆமா. ஆமா.
ஏ அப்பா, மத்தியானம் ஆட்டம் ஐயா உரிச்சிட்டாவ பார்த்துக்கோங்க.
எப்பா யாரு தலாமாடசாமி?
அந்த தளவாய் மாடனே வந்து விளையாண்டது மாதிரி இருந்தது.
அவர் தானே கிளம்ப கலக்கணிக்கு இருக்காரு.
ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கு அண்ணாவி தளவாய் மாடன் இல்லையா?
ஆமா. தலாமாடசாமி இல்லையா?